கார்த்திக் தீபா சீரியல்ல எனக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அபிராமி அம்மா கிட்ட வந்து தீபா வந்து மருமகளை ஏற்றுக்க சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. செம அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து தீபா தான் பல்லவின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு தான் பிறந்த நாள் அப்படின்னோடனே என்னப்பா சொல்கிறேன்னா அபிராமி வந்து ஆமாம் தீபா வந்து இத்தனை நாள் வந்து தேடிக்கிட்டு இருந்த பல்லவி வந்து தீபா தான் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் செம கோவப்படுறாங்க. என்ன தீபா அருணாச்சலம் வந்து கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல நீ வந்து இப்படி வந்து ஏமாத்துவன்னு, ஏமா எங்ககிட்டேருந்து உண்மையை மறைச்ச சொல்லுமா அப்படின்னோன்னா அவள் எப்படி சொல்லுவா? அபிராமி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க இதான் சாக்குன்ட்டு. அவள் ஏற்கனவே வந்து ட்ராமாக்காரி தானே, தேவையில்லாத விஷயத்துலலாம் மறைச்சா. கார்த்தி வந்து எவ்வளோ ஆசையாக வந்து பல்லவி பல்லவி எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தா. இன்னொருத்தி டூப்ளிகேட் பல்லவின்னு ஒருத்தி வந்திருந்தா அப்போ கூட வந்து வாயை திறந்து சொல்லவே இல்லை. பற்றியா எவ்வளோ கல் நெஞ்சக்காரியாக இருந்திருக்கா. இவெல்லாம் வந்து இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாளே அப்படின்னோன்னா அம்மா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, அவங்க ஒன்றும் நம்பிக்கை துரோகம்லாம் பண்ணலை அப்படின்ட்டு கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கும் வந்து ஆரம்பத்தில் இவங்க தான் தீபா தான் பல்லவிங்கிற விஷயம் தெரிஞ்சு கோபமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து நான் போய் வந்து இவங்க வீட்டில் வந்து கேட்டப்போ வந்து அவங்க வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாம் எனக்கு புரிஞ்சுமா அப்படின்னோடனே என்னப்பா புரிஞ்சு அப்படின்னோடனே தீபாவோட தம்பிக்கு வந்து ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதுக்கு வந்து பெரிய காசு கொடுத்து உதவி இருக்காங்க. அதனால் தீபாவோட குரலை வந்து ரூபஸ்ரீக்கு வந்து இவங்க வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, வாழ்நாள் பூரா பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து இது வரைக்கும் வந்து நம்மக்கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டையும் சத்தியம் பண்ணதுனால சொல்லாமல் இருந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே தீபா இங்கே பாருங்கள், இன்றைக்கி உங்கள் பிறந்த நாளில் எல்லா விஷயங்களும் முடிஞ்சு போச்சுன்னே சொல்லலாம். இனிமேல் நீங்கள் வந்து தைரியமாக பாடலாம். நீங்கள் வந்து நம்ம கம்பெனிக்கு மட்டும் பாடகியாக இருக்கக்கூடாது. மற்ற கம்பெனிலாம் பாட வந்துச்சுன்னா நீங்கள் மற்ற கம்பெனிக்கும் சேர்த்து பாடி இந்தியா ஃபுல்லாக உங்களை வந்து நல்ல சிங்கருங்கிறத வந்து கொண்டு போக வேண்டியது என்னோடய பொறுப்பு. உங்களை பெரிய பாடகியாக்கி இந்த உலகம் முழுக்கவும் தெரிய வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பாக. நான் கார்த்தி ஒன்று உங்களோட ஹஸ்பண்டாக எப்போதும் பக்கபலமாக இருப்பேன். உங்கள் நம்பிக்கையை வந்து நான் வந்து உங்களை எந்த காலத்துலையும் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் தீபா, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு பேச ஆரம்பித்தோன்னே அபிராமி அம்மா வந்து செம கோவத்தில் பார்க்குறாங்க. என்ன இவன் இவ்வளோ நம்பிக்கையாக இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, மறைச்சிருக்கா, ஆனால் இவன் வந்து தீபாவுக்கு இவ்வளோ ஆதரவாக இருக்கானே அப்படின்னோடனே மீனாட்சி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த சமயத்தில். சரி எல்லாரும் வந்து போயிடுறாங்க கேக் வெட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு. அடுத்தது வந்து ரூமில் வந்து கார்த்திக் வந்தோடனே தீபா வந்து அழுது காலில் விழுந்து அழுவ ஆரம்பிக்கிறாங்க. சார் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சார், இனிமேல் வந்து மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. மன்னிக்கவே மாட்டேங்கிறாப்புல கார்த்தி. இருங்க, ஏங்க பிறந்த நாள் அதுவுமா ஏன் இப்படி அழுதுகிட்டு என் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் நான் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் முந்திக்கிட்டீங்க அப்படின்னா. சரி அதெல்லாம் போகட்டும் விடுங்க அப்படின்னோடனே, உங்கள் மேலே நீங்கள் தான் பல்லவின்னு தெரிஞ்சோன்னே எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு தெரியுமா, அந்த கோவத்தோட தான் வந்து நான் உங்கள் வீட்டுக்கு போனால் அப்போ தான் தெரிஞ்சிச்சு உங்களோட நிலைமையெல்லாம் புரிஞ்சிச்சு. ஒரு ஹஸ்பண்டாக வந்து நான் எப்போதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன், ஆனால் நான் ஒன்று கேட்கட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே என்னை 4 அடி வேணாலும் அடிச்சுக்கோங்க சார், ஆனால் தயவு செஞ்சு மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கன்ட்டு அடிக்கலான்ட்டு கார்த்தி கையை பிடிச்சி இப்படி அடிக்க வராங்க. விடுங்க, என்ன பண்ணுறீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வந்து அழாதீங்க, நிறுத்துங்க அப்படின்னோடனே கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறார். நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கலாமா அப்படின்னு கேளுங்க அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து எப்பயாவது உங்களை வந்து அதட்டியிருக்கேனா, திட்டியிருக்கேனா, உங்களுக்கு பக்கபலமாக இல்லாமல் இருந்திருக்கேனா, உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக நான் இருந்தது இல்லையான்னு கார்த்தி அடுக்கடுக்காக கேள்வி கேட்க ஆரம்பிச்சோன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லை சார், நீங்கள் எனக்கு எப்போதுமே பக்கபலமாக தான் இருந்திருக்கீங்க, ஒரு நல்ல ஹஸ்பண்டாக நான் இருந்தது இல்லையா அப்படின்னு இருந்திருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னோன்னா, அப்புறம் ஏங்க நீங்கள் எனக்கு ஒரு நல்ல மனைவியாக இல்லை அப்படின்னு கார்த்தி அதிரடியாக கேட்க ஆரம்பிச்சோன்னே, ஏன் அப்போ வந்து உங்களோட நம்பிக்கையை வந்து நான் காப்பாற்றுற அளவுக்கு நான் நடந்துக்கலன்னு தானே அர்த்தம், அதனால தானே என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டீங்க அப்படின்னு கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறோன்னே, இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்கள் சார், நான் என்னால் சும்மா நடிப்புக்காக வாய் வார்த்தைக்காகலாம் நான் மன்னிச்சிட்டேன்னுலாம் சொல்ல முடியாது, இது வந்து காலப்போக்கில் தான் சரியாகணும், நீங்கள் முதல்ல அலற நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து ரூம்லேருந்து அதிரடி அபிராமி அம்மாவை பார்க்குறதுக்காக கார்த்தி வந்து ரூமுக்கு வராங்க. வந்துட்டு அபிராமி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னா, சொல்லுப்பா. தீபாவை பற்றி பேசணும். அவளை பற்றி பேசுகிறதுக்கு என்னம்மா இருக்குது அப்படின்னா, இருக்குமா, தீபா வந்து தன்னோட தகுதி எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ வந்து சிங்கர் உட்பட எல்லாமே அவங்களுக்கு தகுதி இருக்குது, மேற்கொண்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்க ஆக ஏதாவது ஒன்று செய்யணுமா அப்படின்னோடனே, என்னப்பா செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, அண்ணி வந்து நம்ம சொந்தக்காரங்க முன்னாடிலாம் வந்து நீ வந்து மருமகன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறல, அதே மாதிரி தீபாவை வந்து நீ எல்லார்கிட்டையும் நம்ம சொந்தக்காரங்கிட்ட மருமகன்னு நீ இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும், நீ வந்து அதை செய்யணுமா எனக்காக அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா இப்போ கூட வந்து நீ சொந்தக்காரங்களாம் வந்தாங்கல்ல, வந்தப்போ வந்து கல்யாணத்துக்கு போகிறல்ல, போகிறப்ப வந்து தீபாவை மருமகளன்னு சொல்லி நீ வந்து எல்லோரும் முன்னாடி அறிமுகப்படுத்தணும், அவங்கள நீ எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, அபிராமி அம்மா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு சரி அந்த ஜோசியக்காரன் வேற சொல்லியிருக்கான், நமக்குள்ளே மனஸ்தாபம் வரக்கூடாது, அதனால் சரி அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஐஸ்வர்யா இதை பார்த்தோன்னா வந்து ஆஹா என்ன இவ வந்து நாளுக்கு நாள் இவளோட கொடி வந்து இந்த வீட்டில் வந்து பறந்துக்கிட்டே இருக்குது, இதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்த்தி போனோன்னே அபிராமி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மீனாட்சி வந்து வராங்க. வந்து தீபா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கார்த்திக் சார்ட்ட எவ்வளவோ கெஞ்சினேன், ஆனால் தயவு செஞ்சு மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதுதான் எனக்கு மனசு தாங்கலக்கா அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ அவர் மன்னிக்கலைன்னா என்ன, நீ உரிமையாக வந்து கார்த்தியோட ஹஸ்பண்டாக அவர் மனசில் வந்து மேற்கொண்டு அதிகமாக இடம் பிடிச்சி நீ கூட நெருங்கி பழக ஆரம்பி, அப்போ தான் அவர் வந்து உன்னை மன்னிக்க பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்க.